வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். மிருணாளினி நிம்மதி பெருமூச்சுடன் நிமிர்ந்தபோது, நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாமா கேட்டான் முகிலன். போகலாம் ஆர்வத்துடன் கூறியவள் உடனே பக்கத்து அறைக்கு சென்று மெலிதான சரிகை கரையிட்ட பிங்க் நிற மைசூர் கிரேஃப் அணிந்து தயாராகி தேவதையாக வந்தாள். அவளை கண்டதும் சுவாரஸ்யமாக ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி ரசித்தவனை பார்த்தபோது மிருணாவின் மனதிற்குள் புதிதாய் சிறு ஞானத்தின் சாயல். கீழே வந்து மாமனார் மாமியாரிடம் கூறிவிட்டு கிளம்பினார். ஒரு நிமிஷம் இரு என்று உள்ளே சென்ற தமிழரசி நெருக்கமாக தொடுத்திருந்த நித்தியமல்லி பூச்சரத்தை அவளுடைய நீண்ட பின்னலுக்கு பொருத்தமாக வைத்து விட்டார். கோவில் வாசலில் காரில் இருந்து இறங்கியதும் எதிர்பட்டவர்கள் எல்லாம் முகிலனை மரியாதையுடன் வணங்கிச் செல்ல அவன் அருகில் உரிமையுடன் செல்வது புதுவித அனுபவம். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கோவில் பிரகாரத்தில் சிறிது நேரம் மௌனமாக அமர்ந்திருந்தன. ஆலை மணியோசையின் எதிரொலியாய் படபடவென சிறகடித்த புறாக்களின் ஓசையும் கோபுரத்து தேன்கூடுகளின் அழகையும் ரசித்தபடி இருந்தவளின் ஏகாந்தத்தை அவன் குரல் திடீரென கலைத்தது. மிருணி, உனக்கு என் மேல வெறுப்பு எதுவும் இல்லையே? மெதுவாக கேட்டான் அவன். சற்றென்று வந்த அந்த கேள்வி முகத்தில் அறைய அவள் யோசிப்பதற்குள் இல்லை என்று தன் அனுமதியின்றி உதடுகள் முணுமுணுத்தது தந்தது. சரி என்றபடி அவனும் ஏதோ யோசனையில் ஆழ்ந்து போக தான் அவனை தவறாக கவனித்திருக்கின்றோமோவென்று தோன்றியது. வெளி தோற்றத்தை வைத்து அவனை மிகவும் முரட்டுத்தனமானவன், பட்டிக்காட்டு பண்ணையார் என்று தான் எண்ணியிருந்ததை அவன் முதல் நாளே சிதறடித்ததும் ஞாபகம் வந்தது. தான் கண்ணியமானவன் என்பதை படுக்கறையில் அவன் செயல்கள் வெளிப்படுத்தியது. உயர்ந்த சிந்தனையாளன் என்பதை அவனுடைய பேச்சுக்களும் புத்தகங்களும் நிரூபித்தது. நியாயமாக நடக்காவிட்டால் கோபப்படுபவன் என்பதை அவனுடைய முதல் கோபம் தெரிவித்ததும் நினைவில் படர்ந்தது. பெரும் சஞ்சலத்தை அளித்தன. வீட்டிற்கு வரும்போது வழியில் அந்த பைத்தியம் பாதையோரம் மயங்கி கிடப்பது தெரிந்தது. உடனே காரை நிறுத்த சொன்ன முகிலன், காசி என்ன தண்ணி பாட்டில எடுத்துட்டு போய் அந்த பொண்ணு முகத்துல தெளிச்சு எழுப்புங்க, ஏன் இப்படி விழுந்து கிடக்கு என்று டிரைவரை அனுப்பிவிட்டு இறங்கினான். மயக்கம் தெளிந்து விழித்தவளை கண்டதும், நீங்க அந்த பொண்ணை பக்கத்துல இருக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு அழைச்சிட்டு போய் டாக்டர் கிட்ட காட்டுங்க, நாங்க ரெண்டு பேரும் எங்க மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம் என்றபடி காரில் ஏறினான். மாப்பிள்ளையும் பொண்ணும் சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென்று வந்து நின்று கொடுத்த இன்ப அதிர்ச்சியில் இருவருக்குமே ஒன்றும் புரியவில்லை. அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று அமர வைத்துவிட்டு டிஃபன் ஏற்பாடு பண்ணுவானே என்றார் லிங்கம். இல்லை மாமா, எதுவும் வேணாம், அம்மா அங்க நைட் டிஃபனுக்கு ரெடி பண்ண சொல்லியிருப்பாங்க, காஃபி மட்டும் போதும் முகிலன் இயல்பான குரலில் கூறினான். இருக்கட்டும் மாப்பிள்ள, வாணி நீ போய் ஏதாவது ஸ்வீட் காரம் தயார் பண்ணு என்றான். அப்பா விபூதி பிரசாதம் எடுத்துக்கோங்க என்று அளித்துவிட்டு ஒரு துள்ளலுடன் தாயின் பின்னே சென்றவளை ஒருவித ஆர்வத்துடன் கவனித்தவன் லிங்கத்திடம் திரும்பி பேச ஆரம்பித்தான். முதலில் சம்மந்தியை பற்றி விசாரித்தார். பிறகு தொழிலை பற்றி கேட்க இருவரிடையுமே பேச்சு சுவாரஸ்யமாக சென்றது. உள்ளே சென்றதும் அம்மாவை அணைத்து கொண்டாள் மிருணா. அக்கா எங்கம்மா, நான் இல்லாம ஜாலியா இருக்கீங்கல்ல சலுகையுடன் கேட்டபோது திரும்பிய தேம்பாவணியின் கண்களில் கண்ணீர் முத்துக்கள். ஏமா அழுற? சாரி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆதரவுடன் அவர் கண்களை துடைத்து விட்டாள். உன்னை பிரிஞ்சாலும் உனக்கு ஒரு அருமையான வாழ்க்கை அமைஞ்சதுன்னு சந்தோஷப்படுறேன்டி. ஆனா உன் அக்காவை நினைச்சாதான்.
முடிக்காமல் நிறுத்தினார். என்னம்மா அக்காவுக்கு குழந்தை இறந்து போயிடுச்சேன்னு வருத்தப்படுறீங்களா? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. பாருங்க, கூடிய சீக்கிரமே அக்காவுக்கு அம்சத்வாணி குட்டி பாப்பாவை வந்து சந்தோஷத்தை கொடுக்க போறா பாருங்க, அவரை தேற்றும் விதமாக கூறினாள். மீனாவை நேத்து தான் மாப்பிள்ளை வந்து அழைச்சிட்டு போனாரு. சரி அதை விடு, உனக்கு அவங்க வீடு பிடிச்சிருக்கா? எல்லாரும் நல்லா பழகுறாங்களா? ஆர்வத்துடன் விசாரித்தார். நான் நல்லா இருக்கேம்மா, ஒரு வேலையும் இல்ல, சும்மா உட்காந்து துரு பிடிச்சு போயிடுவேணும்னு பயமா இருக்கு. எல்லாத்துக்கும் ஆள் இருக்கிறதுனாலயே அத்தை என்ன ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அங்கேயே நல்லா பழகிடும்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை உன்கிட்ட அன்பா நடந்துக்கிறாரா மிருணா? ரொம்ப. எனக்கு படிக்கிறதுக்கு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தந்திருக்காரு. MSc படிக்கிறதுக்கு கரஸ்ல அப்ளிகேஷன் கூட போட்டாச்சு என்றபோது அவர் முகம் நிம்மதியிலும் சந்தோஷத்திலும் மலர்ந்தது. இருவரும் பேசிக்கொண்டே கேசரியும் வெங்காய பஜ்ஜியும் செய்து முடித்தன. இரு தட்டுகளில் வைத்து எடுத்து சென்று அப்பாவிடமும் முகிலனிடமும் கொடுத்துவிட்டு தானும் எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள் மிருணா. அவளுக்கு மிகவும் பிடித்த செண்பக மரத்தடியில் நின்றபோது அந்த மலர்களின் நறுமணம் நாசியில் ஒருவித கிரகத்தை ஏற்படுத்தியது. அதை ரசித்தபடி நிமிர்ந்தபோது வான் நதியில் அழகாய் நீச்சல் பழகி கொண்டிருந்தன மேகங்கள். சருகுகள் மிதிப்படும் சத்தம் யாரோ வருவதை அறிவிக்க வேகமாக திரும்பிய போது முகிலன் வந்து கொண்டிருந்தான். என்ன உன்னோட தனிமை தவத்தை கலைச்சிட்டேனா? ஆழமான குரலில் கேட்டபடி இயல்பாக அவள் அருகில் இருந்த துணி துவைக்கின்ற கல்மேடை மீது அமர்ந்து கொண்டான். அவள் பதில் கூறாததால் எனக்கு இது மாதிரி அமைதியான மாலை நேரம், இதமான தென்றல் காற்று, பலவித மலர்களோட மணம், திடீரென்று வரும் சாரலான மழை, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் என்றான் மிருதுவாக. தன்னுடைய ரசனைகள் பெரும்பாலும் அவனுடன் ஒத்துப்போவது ஆச்சரியம் தந்தது. யோசனையுடன் நின்றிருந்தவளிடம், என்ன நம்ம வீட்டுக்கு போகலாமா என்றான் முகிலன். சரி என தலையசைத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள். அப்பா அம்மாவிடம் விடை பெற்று அவன் வீட்டிற்கு சென்றபோது அவளுக்கு அங்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. வாசலிலேயே காத்திருந்தார் கார் டிரைவர் காசி. காரிலிருந்து இறங்கியவர்களிடம், ஐயா அந்த பைத்தியம் கர்ப்பமா இருக்குதுங்களாம், டாக்டர் சொன்னாங்க என்றார் பதட்டத்துடன். முகிலனின் இரு புருவங்களும் கோபத்தில் நெளிந்தன. ச்சே, தான் யாருன்னே தெரியாத, தன் உணர்வில் இல்லாத ஒரு பொண்ணை போய் யார் இப்படி செஞ்சிருப்பாங்க? தலையை உலுக்கியபடி திரும்பியவன் பயத்தில் வெளியேறிய முகத்துடன் அருகில் நின்ற மிருணாவை கண்டதும், மிருணி நீ ரூமுக்கு போ, நான் வரேன் என்று மெதுவாக கூறி அனுப்பிய போது கால்களில் தடுமாற்றத்துடன் சோர்ந்து நடந்து செல்பவளை கண்டபோது ஆயட்சமாய், இவள் தான் எவ்வளவு மென்மையானவள், பிறருக்கு ஒரு கஷ்டம் என்றால் அனுச்சி மலரை எப்படி வாடிப்போகிறாள், இவளை காயப்படாமல் மென்மையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உறுதி அந்த நிமிடம் மனதில் நிறைந்தது. உடனே காசியை தனியே அழைத்து சென்று விசாரித்தான். அந்த பொண்ணுக்கு இப்ப 5 மாசம் இருக்குமா சின்னையா, கலைக்கவும் முடியாதுன்னு சொல்றாங்க என்றார் அவர். பாவம், அந்த சின்ன குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, கலைக்க வேணாம், சத்திரத்திலேயே இருக்கட்டும். ஆனா இதுக்கு யார் காரணம்னு தான் புரியல. சின்னையா, நான் ஒன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம சின்னம்மாவோட அக்கா புருஷன் இருக்காரே, சத்திரத்துல வச்சு தப்பா நடந்துகிட்டத சிலர் பார்த்திருக்காங்க. எனக்கும் தான் அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு கஷ்டமா இருந்தது.
மனதிற்குள் கோபம் தீயாய் சுழன்று எரிய, சரி இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, நமக்குள்ளே இருக்கட்டும் என்று அவரை அனுப்பிவிட்டு வந்து ஆளில் அமர்ந்தபோது மனம் எரிமலையாய். தன்னில் பாதியாய் தனக்காகவே உறவுகளை துறந்து வாழ வந்த மனைவிக்கு துரோகம் செய்பவனை அவனால் மன்னிக்கவே முடியவில்லை. உடனே தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் கூறியவன் தங்கவேலுவை தனியே அழைத்து அந்த பெண்ணின் எதிர்கால வாழ்க்கைக்கு என்று அபராதம் வசூலித்து அவனை எச்சரித்து அனுப்பும்படி கூறினான். அக்காவின் கணவரை பற்றி மிருணா அறியாமல் இருப்பதே நல்லது என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் தன் அக்காவின் வாழ்க்கையை எண்ணி அவள் தவித்துக் கொண்டிருப்பதையோ தங்கவேலுவு பற்றி நினைவுகள் அவளை துர்சொற்பனங்களாய் வாட்டியதையோ அவன் அறியவில்லை. தொடரும். இதன்பின் என்ன நடந்தது என்பதை கேட்க ஆவலுடன் காத்திருங்கள்.